திருச்சிற்றம்பலம். வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம்புட்டு என்ற சொல்லுக்கிணங்க திருநாவலூர் பிறந்து வாழ்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றிய பதிவுகளை இந்த பதிவுல பார்க்கலாம். முதல் முதல் முக்தி வரை சுந்தரமூர்த்தி நாயனார் இவர் என்ன பண்றார்? திருநாவலூர்ல சைவ குடும்பத்துல பிறக்கிறார். இசைஞானியார் சடையனாரும் தாப்பனார் தாய் பேர். அந்த தேசத்தாண்ட ராஜா இவர் சிறு வயதுல தெருவில் விளையாடிட்டு இருக்கார். அந்த தேசத்தாண்ட ராஜா தேர்ல அப்படியே வீதியில வர குழந்தை விளையாடிட்டு இருக்கிறத பார்க்கிறார். குழந்தை அழகுல அப்படியே சொக்கி அந்த இடத்துல நின்று போடுறார். குழந்தையை கட்டிப்பிடிச்சு முத்தம் குஞ்சுறார். அவ்வளவு அழகு. அதனாலே அவருக்கு சுந்தரர்னு பேர். யாருடைய குழந்தைன்னு விசாரிக்கும் போது சடையனார் இசைஞானியரோட பிள்ளை அப்படின்னு தெரிய வருது. சடையனார் இவருக்கு முன் சிநேகத்தில் உள்ளதுனால தத்து கேட்கிறார். சடையனாரும் தத்து கொடுத்து போடுறார். ராஜாவா இளவரசரா வளர்றார் அரண்மனையில். திருமண வயது வந்துடுது. முன்வினை பயனாக முன்காலத்தில் இவர் கைலாயத்தில் சிவதொண்டு பண்ணிக்கிட்டு இருக்க சிவபூஜைக்காக மலர் பறிக்க போக அங்கு உள்ள பெண்கள் மேல ஆசைப்பட்டனால பூலோகத்தில் பிறக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. முன்வினை பயனாக. இப்ப சிவபெருமானாலே தற்தாட்கொள்ளப்பட்டவர் திருமணத்தின் போது. திருமணம் எல்லாம் பேசி முடிச்சாங்க. திருமண மணவரையில் இவர் வந்து சிவபெருமானே ஒரு அந்தன ரூபத்தில் வந்து திருமணத்தை தடுக்கிறார். முன்வினை பயனார் தடுத்து அழைச்சிக்கிட்டு போறார். திரு வெண்ணெய்நல்லூர் என்ற ஆலயத்தில் போய் சிவபெருமான் மறைஞ்சிறார். அந்தன ரூபத்தில் வந்து சிவபெருமான் மறைஞ்சு போடுறார். இவர் தேர்றார். வழக்காடு மன்றத்தில் திருமணத்தை நிற்பாட்டும் போது வழக்காடு மன்றத்தில் எதிரே நிற்கக்கூடிய சிவபெருமான் என்று அறியாது தகாத சொற்கொள்ள சொல்லி வழக்காடுனால இவரை சிவபெருமானே வன்தொண்டர்னு அழைக்கிறார். அப்படிப்பட்டவர் இப்போ திருவெண்ணைநல்லூர்ல போய் மறைஞ்சு போடுறார். அசிரியா ஆட்கொண்டதை சிவபெருமான் உரைக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சந்தோஷம். திருமண கோலத்து நம்மை குறித்து தமிழ் பாடி நம்மை வந்து சேர்வாய சுந்தரா அப்படிங்கிறார். வேறாக அவர் முதல் திருப்பதிக பாடலை திரு வெண்ணெய்நல்லூர்ல பித்தா பிறைசூடி பெருமானை சிவபெருமானே அடியெடுத்து கொடுக்குறார். இந்த பதிக பாடலை பாடுறார். இதுலேருந்து எண்ணற்ற திருப்பதிகங்களை பாடுறார். ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர் சிவாலயத்துக்கு சிவதரிசனத்துக்கு போறார். அங்கே போகும்போது கிழக்கு கோபுர வாயில தேவாசிரிய மண்டபம், ஆரூர் வரலாறு கூறும் தேவாசிரிய மண்டபம் உண்டு. ஒரு மண்டபம் ரொம்ப விசேஷமான புனிதமான மண்டபம். இந்த மண்டபத்தில் பார்த்துட்டா ஒவ்வொரு காலங்களில் தரிசிச்சிருக்காங்க தேவர்கள். இன்னமும் ஒவ்வொரு நாளும் சாயரட்ச பூஜையில தேவேந்திரன் விண்ணுலகத்திலிருந்து பூலோகம் திருவாரூர் தியாகராஜர் கோயில் ஸ்தலத்துக்கு வந்து தியாகராஜரை தரிசித்து போவதாக ஐதீகம். சாயரட்ச பூஜை ரொம்ப விசேஷமா நடக்கும் அந்த திருவாரூர் ஸ்தலத்துல இந்த சாயரட்ச பூஜை. இந்த தேவாசிரிய மண்டபத்துல வந்து தான் தேவர்கள் தங்கி இருந்ததாக ஐதீகமா சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா யுகங்கள் கிருதயுகம், திரேதயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த கலியுகத்துல காத்து ரூபத்துல வந்து போவதாக ஐதீகம். கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க தேவர்கள், காத்து ரூபத்துல வந்து தரிசிச்சுட்டு போயிடுறாங்க விண்ணுலகத்துக்கு. அப்படிப்பட்ட மண்டபமா இருந்த அந்த மண்டபம் சுந்தரமூர்த்தி நாயனார் காலத்துல சிவனடியார்கள்லாம் அங்க உட்கார்ந்து சிவபெருமானை புகழ பேசுறாங்க, புகழ பாடுறாங்க. அப்படிப்பட்ட மண்டபமா இருக்கு. இப்போ ஒரு முறை சிவதரிசனத்துக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் இவ்வாலயத்துக்கு வர சிவனடியார்கள்லாம் பேசிட்டு புகழ் பாடிட்டு இருக்காங்க இறைவனாருடைய பெருமைகளையும். அப்ப சிவனடியார்களை ஏன் நம்ம தொந்தரவு பண்ண அப்படி பண்ண வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக ஆலயத்துக்குள்ள போக முயல்ற விறன்மிண்ட நாயனாரா தடுக்கப்படுறார். இந்த கிழக்கு கோபுர வாயில பார்த்தீங்கன்னா ஆரூர் வரலாறுக்கும் தேவாசிரிய மண்டபம். அந்த மண்டபத்தை தாண்டினா வாசல்கிட்டே பார்த்தீங்கன்னா விறன்மிண்ட நாயனோட திருமேனி, உருவத் திருமேனி இருக்கும், தரிசிக்கலாம். தடுக்கிற அடியார வணங்காத ஆண்டவரை வணங்குவது முறையோ சுந்தர, சைவ சமயத்துக்கு நீ புறகுங்கிறார். புறம்பானவன் நீனு, அடியார வணங்காம எப்படி நீ ஆண்டவனை தரிசிக்க போகலாம்? அப்படி இறைவனார் உனக்கு தரிசனம் கொடுத்துட்டார்னா இறைவனார் எம்பெருமான் சிவபெருமானும் சைவ சமயத்துக்கு புறகுங்கிறார் விறன்மிண்ட நாயனார். அவருடைய கோபத்தை போக்கி அவருடைய அன்புக்கு சிவபெருமான் என்ன பண்றார்? சுந்தர அடியாரை பணிஞ்சு நம்ம பணிக அப்படிங்கிறார். அடியாரை பணிஞ்சிடறார். அடியாரோட புகழ பெருமைகளை பாடுங்கிறார் சிவபெருமான். அவருடைய புகழையும் பெருமையும் பாடக்கூடிய ஞானம் எனக்கு கிடையாது, நான் எப்படி பாடுவேங்கிறார் அருணகிரிநாதர் சொன்னது போல. இப்ப சிவபெருமானே முதல் அடி எடுத்து கொடுக்குறார். தில்லைவாழ் அந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு ரொம்ப முக்கியமான திருப்பதிக பாடல். 12வது திருமுறை நமக்கு கிடைக்கிறதுக்கு இங்க நடந்த நிகழ்வு தான் முக்கிய காரணம். இந்த தேவாசிரிய மண்டலத்தில் நடந்த நிகழ்வு தான். அப்ப 60 நாயன்மார்களை சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறார். சிவபெருமானே முதலடி எடுத்து கொடுக்க 60 நாயன்மார்கள். தெய்வ புலவர் சேக்கிழார் 12வது திருமுறை நமக்கு அருளியவர். அவர் என்ன பண்றார்? 60 நாயன்மார்களை சேர்த்து சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய தாய் தகப்பனை சேர்த்து 61 நாயன்மார்களை நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார். தில்லைவாழ் அந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனாருக்கு அடியேன். இப்படி பதிக பாடல் வரும், ரொம்ப முக்கியமான பதிகம். இல்லையே என்னாத இயற்பகைக்கடியேன், இளையான்தான் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ் குன்றியார் விரண்டற்கடியேன், அள்ளிமென் முல்லை அந்த அமர்நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே அப்படின்னு பாடி முடிச்சிடறார். இந்த திருவாரூர் சிவாலயம் கோவில் அஞ்சு வேலி, குளம் அஞ்சு வேலி, அப்படிப்பட்டது. 300க்கும் மேற்பட்ட சிவலிங்கங்களை கொண்ட சிவாலயம், 80க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலையை கொண்ட சிவாலயம். நமி நந்தியடிகள் நாயனார் இவ்வாலயத்துல விளக்கு ஒளிக்காக விளக்குல எண்ணெய்க்கு பதிலாக குளத்தில் உள்ள நீரை கொண்டு நிரப்பி கோயில் முழுக்க தீபம் ஏற்றினவர். அப்படிப்பட்ட அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஸ்தலம். சப்தவிட தலங்கள்ல மிக முக்கியமான தலம். மகாவிஷ்ணு இங்க இருக்கிற தியாகராஜர் மகாவிஷ்ணு பூஜை பண்ணி வணங்கின தியாகராஜர். மகாவிஷ்ணுக்கு பிற்பாடு தேவேந்திரன் வணங்கினார். தேவேந்திரனுக்கு பிற்பாடு முசுகுந்த சக்கரவர்த்தியால் இங்க பிரதிஷ்டை பண்ணப்பட்ட தியாகராஜர். அப்படிப்பட்ட தியாகராஜர் பூங்கோயில்னு சொல்லக்கூடிய திருவாரூர் கோயில். ஏன் அடியார்களுடைய புகழை பாடுகிறார். இவ்வாறு ஒவ்வொரு சிவாலயமா செல்றார். எண்ணற்ற பதிகளை பாடுறார். அவிநாசில முதலை விழுங்கிய குழந்தைய 3 ஆண்டு வளர்ச்சியோட மீட்டு கொடுக்கிறார்.
விருதாச்சலத்தில் பெற்ற பொன்களை திருவாரூர் குளத்துல எடுக்கிறார். இதுபோல எண்ணற்ற சிறப்புகள் சுந்தரமூர்த்தி நாயனார். இவ்வாறு அப்படியே ஒவ்வொரு சிவாலயங்களையும் சிவதொண்டு பண்ணிக்கிட்டு பாடல்கள் பாடிக்கிட்டு வந்துடுறார். பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் என்ற இரண்டு பெண்களையும் திருமணம் முடிக்கிறார். திருவாரூர்ல இவருடைய திருமணத்திற்காக சிவபெருமானே திருவாரூர் வீதியில பாதம் பதிச்சிருக்கிறார் இரவுல 2 முறை. அப்படிப்பட்ட அற்புதம் அதிசயம் நடந்த ஸ்தலம் இந்த திருவாரூர். சங்கிலி நாச்சியார் வந்து திருவொற்றியூர் சிவாலயம், இங்கே அவங்களுடைய நிகழ்வு ரொம்ப பிரமாதமாக நடக்கும். இவர் சத்தியம் பண்ணி கொடுத்தது சத்தியத்தை மீறினால கண்ணை இழந்து போடுற. காஞ்சிபுரத்தில் ஒரு கண்ணை பெறார். இப்படி சிவபெருமான்கிட்ட வேண்டி மறுகண்ணையும் பெற்றார். சத்தியத்தை மீறினால சிவபெருமானுடைய தோழமையா உண்டு நம்தமர் ஊரன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிவபெருமான் நெருக்கம் உள்ளவருக்கு கண்ணு போயிடுது சத்தியத்தை மீறினா. இப்போ நம்மளை போல சாதாரண ஜீவராசில நம்மளுடைய ஆன்மாலாம் என்ன கதி? சத்தியத்தை மீறக்கூடாது, உண்மையாக நடக்கும். இதுக்கு இந்த கண் போனதே ஒரு எடுத்துக்காட்டு. கண்ணை போக்கி போடுறார், கண்ணை பிடுங்கி போடுறார். இவ்வாறு இருக்க அவருக்கு அப்பருக்கு 81 அருள் வாதவூரருக்கு செப்பிய நாளில் தெவியின் புவியில் சுந்தரருக்கு மூவாறு என்ற வெண்பாபடி மூவாறுனா 18 வயசு. 18 வயசுல முக்தி பேர். எப்படி கிடைக்குது முக்தி பேரு அப்படின்னு பார்த்துக்கிட்டா, கைலாயத்திலிருந்து சிவபெருமான் யானையை அனுப்புறார், வெள்ளை யானையை. நம்ம திருவாரூர் கோயிலில் அந்த நிகழ்வு நடக்கும். 4 தந்தங்கள் கொண்ட யானையை வச்சிருப்பாங்க. இந்த யானையில் சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாய புறப்பாடு, சேரமான் நாயனார் பின்னாடியே வருவார். அப்படி திருவாரூர் போனால் அந்த நிகழ்வை பார்க்கலாம். அப்போ இந்த கைலாயத்திலிருந்து வெள்ளை யானை வருது. பிரம்மரிஷிகள், மாயா முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள்லாம் பார்க்குறாங்க. என்னடா அது, சிவபெருமான் யானையை அனுப்பி கைலாயத்துக்கு ஒரு இளைஞன் மீச கூட இன்னும் முளைக்கல, கைலாயத்துக்கு புறப்பட்டு போக எதிர்கொண்டு அழைப்பது யாருன்னா பிரம்மதேவரும் மகாவிஷ்ணு இந்திரர் சந்திரர்கள்லாம் எதிர்கொண்டு அழைக்கிறாங்க. எல்லாம் மாயா முனிவர் பிரம்மரிஷிகள்லாம் ஆச்சரியப்படுறாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு. சிவபெருமான்ட்டே போய் கேட்குறாங்க, நம் தமர் ஊரங்கிற. அப்படிப்பட்ட ஒரு சுந்தரமூர்த்தி நாயனார் உயிரோடு உடலோடு கைலாயம் சென்றவர். இவருடைய பக்தி தோழமை பக்தி. இறைவனாரும் இவரும் தோழர், அந்த அடிப்படையில் பக்தி செய்தவர். திருஞான சம்பந்தரோட பக்தி பார்த்தா தந்தை மகன், திருநாவுக்கரசர் எஜமான் வேலைக்கார். சுந்தரமூர்த்தி நாயனோட பக்தி நண்பர் தோழமை. மாணிக்கவாசகரோட பக்தி காதலன் காதல். இப்படி பக்தி செஞ்சவன் தான் 4 பேரும். இப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் தானென முன்படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ மத்த யானை அருள் புரிந்து அப்படின்னு சொல்லி பாடுவார். இந்த பதிகப்படலை வருண பகவான் பூமிக்கு கொண்டு வந்ததாக ஐதீகம். இவர் போகும்போது கைலாயத்துக்கு புறப்பட்டு போகும்போது பாரு, தான் என்னை முன் படைத்தான் அதறிந்தேதன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்தே வான் என்னை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்த நொடித்தான் மலை உத்தமனே அப்படின்னு பாடி முடிப்பார். இது கைலாய புறப்பாடில் பாடின பாட்டு. வருண பகவான் கொண்டு பூலோகத்தில் வந்து கொடுக்குறார். நொடித்தான் மலை அப்படின்னா நொடித்தான் மலை கைலாய மலை தான் நொடித்தான் மலைன்னு பேர். இப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் 16 வயசுல முக்தி பேர், உயிரோடு உடலோடு. திருச்சிற்றம்பலம்.